அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீனை மீட்டு கொண்டிருக்கின்ற போர் 252வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த 252வது நாளில் போரின் முகம் காசா என்ற மையப்பகுதியிலிருந்து மெல்ல மெல்ல நகர்ந்து நார்தன் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய வடக்கு இஸ்ரேல் அல்லது தெற்கு லெபனான் என நகர்கிறது. இப்பொழுது இஸ்ரேலிய இராணுவமும் தாக்க தொடங்கிவிட்டதால் அந்த யுத்தம் வேறொரு முகத்துக்கு வருகிறது. அதனால் ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல்கள் அதிகரித்திருக்கின்றன. அதனால் நாமும் வடக்கு இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய நார்தன் இஸ்ரேல் பகுதியிலிருந்தே தொடங்குவோம் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள். முதல் முதலில் இஸ்ரேலுடைய சேனல் 12 ஒரு செய்தியை சொல்லுகிறது. அப்பர் கலீலி என்று சொல்லக்கூடிய அந்த மேடு பாங்கான இடத்தில் அடுக்கடுக்காக வீடுகளை கட்டியிருக்கிறார்கள். அதை வீடியோக்களில் பார்க்க முடிகிறது. மலைக்குன்று, அதனால் படிவம் படிவமாக வீடுகள் இருக்கிறது, படிக்கட்டு போல். ஒவ்வொன்றாக அடிப்பது எளிதாகி விடுகிறது. அதனால் அந்த சுற்று வட்டாரத்தில் இருந்த 195 கட்டடங்கள் எரிந்து போயின. இது அங்கு உள்ள மொத்த குடியிருப்புகளில் 35% என்கிறார்கள். 35% வீடுகள் எரிந்து போய்விட்டது. அதில் இருப்பவர்களை எங்கே கொண்டு வைப்பது என்பது தெரியவில்லை. பதுங்கும் இடங்களையும் தாக்கிவிட்டார்கள், அங்கும் தீ பரவுகிறது என்று சொல்லியிருக்கிறது. ஆகவே நேற்று இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருந்தது இந்த 30 ராக்கெட்டுகள். ஆனால் நேற்று மொத்தமாக இஸ்ரேல் ஹிஸ்புல்லா ஏவியது 155 ராக்கெட்டுகள். ஆக இந்த அடுத்து மியூட்டிலா என்ற இடத்தில் 3 வீடுகள் மீது தாக்குதல். அந்த 3 வீடுகளும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் குடியிருந்தது. அதில் விழுந்த பிணங்களை இஸ்ரேலிய இராணுவ ஹெலிகாப்டர்கள் வந்து புறக்கி செல்ல வந்திருக்கின்றன. அதற்குள்ளால் அங்கே தீ எரிய தொடங்கிவிட்டதால் அது அந்த ஹெலிகாப்டர்கள் பிணங்களை மீட்க முடியவில்லை. அடுத்தது டேவிட் அசௌலியோ என்ற அந்த குடியிருப்பு பகுதியினுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார். இப்பொழுது இவர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர் வடக்கு இஸ்ரேலை பற்றி கவலைப்படுவது போல தெரியவில்லை. எங்கே இருந்து கொண்டோ சில தாக்குதல்களை நடத்துகின்றார்கள். அது எங்களுக்கு எந்த பாதுகாப்பையும் தரவில்லை. நாம் நார்தன் இஸ்ரேலை இழந்து விட்டோம், எங்களையும் தனியாக விடமாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். இப்பொழுது கலீலியே எரிந்து கொண்டு இருக்கும்போது நாங்கள் எதை தலைநகராக கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக கலீலியை எரிப்பதில் மறைமுகமாக இஸ்ரேலுக்கும் ஒரு திட்டம் இருந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் நாங்கள் தனியாக போய்விடாமல் தடுப்பதற்கு இதுதான் ஒரே வழி என்று நெத்தன்யாகு நினைக்கிறார் போலும் என்று அலறி துடித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அடுத்தது எஸ்தாராம் என்ற இடத்தில் எஸ்தாராம் என்ற ஒருவர் ஒரு எக்ஸ்பர்ட்டு, அவர் அதையே சொல்லியிருக்கிறார். ஆக இனி கலீலி நமக்கு இல்லை, கலீலினுடைய பேன் ஹேண்டில் என்ற இடத்தை தாக்கியிருக்கிறார்கள் ஹிஸ்புல்லா. அந்த இடம் எரிந்து கொண்டு இருக்கிறது. அதே போல 20 இஸ்ரேல் தாக்கினதில் 20 அப்பாவிகள், சிவிலியன்ஸ் என்று சொல்லக்கூடிய பொதுமக்கள் இறந்திருக்கிறார்கள். அதில் 2 பேர் பெண்கள் என்ற தகவலை ஹிஸ்புல்லா சொல்லுகிறது. ஆக இங்கிருந்தும் சில எரிபொருட்களை தெற்கு லெபனானில் உள்ள பகுதிகளுக்கு அனுப்புகிறார்கள் அல்லது மிசில் மூலம் ஏவுகணைகள் மூலம் அனுப்புகிறார்கள். அதில் சில பகுதிகளும் எரிந்தன என்று இஸ்ரேலும் சொல்லுகிறது, ஹிஸ்புல்லாவும் ஒத்துக்கொள்கிறது. அதற்கு பதிலாக நாங்கள் 15 ஃபயர் ஆர்ம்ஸ் என்று சொல்லக்கூடிய 15 ஏவுகணைகளை கொண்டு நார்தன் இஸ்ரேலை தாக்கினோம், அதில் பல இடங்கள் எரிந்தன என்பது ஹிஸ்புல்லா தருகின்ற தகவல். அடுத்தது 2-3 நாட்களாகவே ஹிஸ்புல்லாவினுடைய இராணுவ தளங்களை பற்றிய விவாதம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது மீடியாக்களில். அதில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா 5 வகையான புதுவிதமான தாக்குதல் ஏவுகணைகளை வைத்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதில் S5 missiles, இது பற்றி நாம் ஏற்கனவே நமது காணொலியில் விளக்கமாக சொல்லிவிட்டோம். அடுத்தது சூப் ட்ரோன்ஸ், அதாவது மொத்தமாக அள்ளி செல்லுகின்ற ட்ரோன்ஸ் என்று சொல்லக்கூடிய விமானங்கள். அடுத்தது ஈரானியன் அல்மான் மிசில்ஸ், ஈரான் கொடுத்ததாக எல்லாத்துக்கும் ஈரானுடைய பெயரை சேர்த்துக் கொள்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த யுத்தத்தில் ஈரான் மறைமுகமாக தலையிடுகிறது என்று சொல்வதற்காக, அல்லது அதன் பெயர் அல்மான் மிசில்ஸ் தான். Burkan heavy and short range missiles, இது அடிக்கடி ஹிஸ்புல்லா பயன்படுத்துகிற ஒரு மிசில் தான். ஆனால் அதில் ஹெவி ஷார்ட் ரேஞ்ச் மிசில்னு, அதாவது ரொம்ப அழுத்தம் கூடின குறைந்த எல்லை வரைக்கும் சென்று தாக்குகின்ற, குறைந்த டிஸ்டன்ஸ் தூரம் வரை சென்று தாக்குகின்ற ஒரு மிசிலை புதிதாக வளர்த்திருக்கிறார்கள். அடுத்து ஈரானியன் ஃபத்தா, அதுவும் ஃபத்தா மிசில் தான், அது ஹிஸ்புல்லாவுடைய ஓன் மேக் தான். ஆனால் மேலை நாட்டு ஊடகங்கள் ஈரானியன் என்று கூட சேர்த்து கொள்கின்றன. இப்படி பல ஏவுகணைகளையும் சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசில் என்று சொல்லக்கூடிய நிலவழி நிலத்திலிருந்து புறப்பட்டு தாக்கி தொலைதூரங்களை கொண்டு தாக்குகின்ற அந்த ஏவுகணைகளையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு 3000 ஏவுகணைகளை அல்லது தாக்குதல்களை ஹிஸ்புல்லா நடத்த முடியும் என்பது நோக்கர்களின் கணக்கு. ஆக இந்த யுத்தம் மெல்ல மெல்ல இந்த பக்கம் நகர்ந்து விட்டது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அதே போல கோலான் ஹைட்ஸை நேற்று மீதியுள்ள இடங்களை தாக்கியிருக்கிறார்கள். அதில் அந்த கோலான் ஹைட்ஸும் எரிய தொடங்கி எரிஞ்சு அணைஞ்சது, மீண்டும் எரிய தொடங்கி இருக்கிறது. அதே போல ஜல்லல் தார், ரம்தா இந்த இடங்களில் உள்ள ஸ்பை எக்யூப்மெண்ட்டை, அதாவது கண்காணிக்குது வேவு பார்க்கின்ற எக்யூப்மெண்ட்டை அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். அது பிறகு வழக்கமான இடங்கள் அல் சமூரா, அல் மியூட்டிலா, ரம்தா, புதிதாக ஒரு இடம் அடாமிட் என்ற இடம், அதையும் தாக்கியிருக்கிறார்கள். இப்படி ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் மிக கோரமாக போய்கொண்டு இருப்பதால், மிகவும் அதிகமான இழப்புகளை ஏற்படுத்தி கொண்டு இருப்பதால் இஸ்ரேலிய இராணுவம் இனி ரஃபா, காசா இந்த பகுதிகளிலிருந்து வெளியே வந்து இங்கே தாக்குவேன் என்று சொன்னதை தொடங்கி இருக்கிறது என்றுதான் நாம் நினைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நேற்று நடந்த தாக்குதலில் 20 கேஷுவாலிட்டி என்று சொல்லக்கூடிய இழப்புகள் லெபனானுக்கு வந்து இருக்கிறது. ஆனால் லெபனானுடைய பலத்தை சொல்லும்போது எப்படி ஹமாஸுக்கு அவங்களுடைய சுரங்கப்பாதை இன்றும் ஒரு பெரிய பலமாக இருக்கிறதோ அதே போல ஹிஸ்புல்லாவும் சுரங்கப்பாதையை வைத்திருக்கிறது. அதனால் இஸ்ரேல் நான் 4 லட்சம் பேரை கொண்டு தரைவழியாக தாக்க தொடங்குவேன் என சொல்லுவது பெரிய அழிவைத்தான் ஏற்படுத்தும். அதுவும் எப்படி காசாவும் ரஃபாவும் ஒரு பலனை இழக்காமல் அப்பாவிகளை கொலை செய்வதில் மட்டுமே முடிந்ததோ அதுபோல முடிய வாய்ப்பு இருக்கிறது என்று நோக்கர்கள் கூறுகின்றார்கள். அடுத்து காசா பெருநாட்டுக்கு வருவோம். அங்கேதான் இந்த இரண்டு நாடு மூன்று நாடுகளில் தானே இப்பொழுது சண்டை. ஒன்று காசா, இன்னொன்று ரஃபா, இன்னொன்று நார்தன் இஸ்ரேல். இப்போ காசா பகுதியில் அவர்கள் நேற்று அல் அக்ஸா பள்ளிவாசலில் தொழுகைக்கு விடாமல் தடுப்பதற்கு வந்தார்கள். இரவு வியாழக்கிழமையில இருந்து அதை தொடங்கிவிட்டார்கள். தொடங்கி பள்ளிவாசலினோட பல வாயில்களையும் அடைத்து கொண்டார்கள். அத்தனையும் தாண்டி ஒரு 30,000 பேர் தொழுது இருக்கிறார்கள். ஆனால் ஜும்மா குத்துபாவின் மீதும் உள்ளே புகுந்து குழப்பங்களை உண்டு பண்ணி இருக்கிறார்கள். அதை இஸ்ரேலிய இராணுவத்தினர் பாதுகாப்பாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அந்த குழப்பவாதிகளுக்கு அத்தனையும் கடந்து தங்களுடைய ஜும்மாவை நிறைவேற்றி இருக்கிறார்கள். காலையில் ஃபஜ்ருக்கு பிறகே அவர்கள் ஃபஜ்ர் நேரத்திலேயே 15,000க்கு மேற்பட்டவர்கள் குழுமி விட்டார்கள். ஜும்மாவில் 30,000 பேர் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய கெடுபிடிகள் இல்லை என்று சொன்னால் 3 லட்சம் பேர் கலந்திருப்பார்கள் என்பது அங்கே உள்ள ரிப்போர்ட்டர்கள் தருகின்ற செய்தி. அடுத்தது டெல்லல் சுல்தான் என்ற இடத்தில் நடந்த ஒரு தாக்குதலில், அதாவது அந்த தாக்குதலில் இஸ்ரேல பட்டாளம் மொத்தமாக அழிக்கப்பட்டு இருக்கிறது. அவர்களை பாதுகாத்து அழைத்து வந்த, அதாவது அவர்கள் எதற்கு பின்னால் பதுங்கி வந்தார்களோ அந்த மெர்காவா டேங்கை 4 எண்ணம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது pre rigged Israeli house pre rigged by Israeli forces. அதாவது முதல்ல ஒரு இடத்துல குடியிருக்கிறதுக்கு முன்னாடி, இது சைத்தூன் வட்டார பகுதியில் நடந்திருக்கிறது, அல் ஜைத்தூன் வட்டாரத்தில் நடந்திருக்கிறது. ஒரு வீட்டுக்குள் குடியிருப்பதற்கு உள்ளால் அதை போய் நல்ல தடவி தொடவி தொலாவி பார்த்து விட்டார்கள். ஒன்றும் ஆபத்தில்லை என்று உள்ளே சென்று குடியிருந்திருக்கிறார்கள். அது ஆனால் அந்த இடத்தை தாக்கி விட்டார்கள். அதில் பயங்கரமான உயிரிழப்புகள், அத்தனை பேரும் ரொம்ப சேஃபாக இருக்குன்னு அவங்க குடியிருந்த இடம் தாக்கப்பட்டு விட்டது. பிளாக் ஹாக் என்ற வகை ஹெலிகாப்டர்கள் அவர்களை பொறுக்கி செல்வதற்காக வந்திருக்கிறது. ஆனால் அவற்றால் மாலை வரை அத்தனை பிணங்களையும் பொறுக்க முடியவில்லை என்று சொல்லுகிறார்கள் என்று அறிக்கையை விடுகிறது இஸ்ரேலிய ஆர்மி. அந்த அளவுக்கு நேற்று ஒரு பெரிய சேதம் 2 இடங்களில் ஏற்பட்டிருக்கிறது. ஒன்று தல்லல் சுல்தான், இன்னொன்று இந்த அல் ஜைத்தூன் வளாகம் வட்டாரம், அதில் நடந்த தாக்குதல். பிறகு தெரு தெருவாக இறங்கி அடிச்சிருக்காங்க. வழக்கம் போல அஸ்தோது, நிர்மான், நெட்சாரிம் என்ற அவங்களுடைய ஜங்ஷன், பாதுகாப்புக்காக ஏற்படுத்தின ஜங்ஷன், ஹிஸ்பு, நேற்று அடித்த ஓஸ், இவற்றையெல்லாம் தொடுத்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். ஆக அந்த யுத்தம் முழு வீச்சில் நடந்து கொண்டிருக்கிறது. இதனிடையே ரஃபாவில் தான் இந்த டெல்லல் சுல்தான் தாக்குதல். ரஃபாவில் நேற்று குண்டுகளை வீசியதில் 2 அழைத்து செல்லப்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதை வச்சுக்கிட்டு ஒசாமா ஹம்தான் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், அந்த அறிக்கை என்னவென்று சொன்னால், உங்களுடைய கேப்டிவ்ஸில் 124 பேரில் நீங்கள் அழைச்சிட்டு போனது, அதன் பிறகு நாங்கள் கொஞ்சம் பேரை, கொஞ்சம்னா டசன்ஸ், பல டசன்களை, பல பன்னெண்டுகளை நாங்கள் பிடித்தது. இப்படியாக 150க்கு உட்பட்ட அந்த கேப்டிவ்ஸ் அல்லது அழைத்து செல்லப்பட்டவர்கள் அல்லது போர்க்கைதிகள் என்ன ஆனார்கள் என்று இனி எங்களிடம் கேட்காதீர்கள். அவர்களை குறிவைத்து கொலை செய்வதையே இஸ்ரேல் ஒரு அடையாளமாக, ஒரு வேலையாக செய்து வருகிறது என்று குறிப்பிட்டு, அமெரிக்கா இந்த அமெரிக்காவை சார்ந்தவர்களை விடுவிப்பதற்காகத்தான் இப்பொழுது ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முனைப்போடு முன்கொண்டு வருகிறது முதலில் 33 பேரை விட்டுவிட வேண்டும் என்று அமெரிக்கா சொல்லுவது, அதில் அமெரிக்காவை சேர்ந்த 6 பேரும் இருக்கிறார்கள் என்பது நாம் 2 நாட்களுக்கு முன்னால் உங்களுக்கு சொன்ன செய்தி. இப்போ அமெரிக்காவினுடைய 2 பேரை கொலை செய்ததில் ஒரு அமெரிக்கன் தெரிஞ்சுதான் கொல்லணும், வாண்டன் கில்லிங், வேண்டுமென்றே கொலை செய்தார்கள் என்று இஸ்ரேல் செய்த அந்த அபாண்டத்தை, அந்த அநியாயத்தை சுட்டி காட்டுகின்றன. அப்போ நீ சீஸ்ஃபயரை வச்சு உன்னுடைய ஆட்களை காப்பாற்றிக்கிடுவேன்னா, போர் நிறுத்தத்தை வைத்து அமெரிக்கா தன்னுடைய ஆட்களை காப்பாற்றி கொள்ளும் என்று சொன்னால் நாங்கள் உன்னுடைய ஆட்களை அதற்கு முன்னாடியே கொண்டு விடுவோம் என்று காட்டியிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து இது மிகப்பெரிய அளவில் நேற்று அதிர்வுகளை உண்டு பண்ணி இருக்கிறது. அடுத்தால இஸ்ரேலில் ஒரு பெரிய குழப்பம், 15,000க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர், தௌசண்ட்ஸ்னு சொல்கிறாங்க, ஒரே ஒரு மான் நியூஸ் மட்டும்தான் அது ஏறத்தாழ 15,000 பேர் இருக்கும் என்று சொல்கிறார்கள். PTDS என்று சொல்லக்கூடிய போஸ்ட் ட்ராமா ஸ்ட்ரெஸ் டிஸார்டர், அதாவது இந்த அதிர்ச்சிக்கு உள்ளானால், இது காஷ்மீர் பகுதியில் தான் ஒரு கட்டத்தில் அதிகமாக இருந்தது. இந்த மாதிரி அதிர்ச்சிக்கு உள்ளாகுபவர்கள் வரக்கூடிய ஒரு ஸ்ட்ரெஸ் டிஸார்டர், அது அதுக்கு பிறகு அவங்க வாழ்க்கை வந்து ஆல்மோஸ்ட் வேஸ்ட் தான். அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்வாங்க, எப்படி இருப்பாங்கங்கிறதெல்லாம் அவங்களுக்கே தெரியாது. சுயநிலை இழந்தவராக திடீர் திடீர்னு ஆவேசப்படுபவர்களாகவும் சம்பந்தமில்லாத செயல்களில் ஈடுபடுபவர்களாகவும் ஆவார்கள். இப்படி காசா பகுதிக்கு வந்துட்டு போனவங்களுக்கு இப்படி ஒரு நோய் வருகிறது. ஏற்கனவே நாம் சுட்டி காட்டி இருக்கிறோம், காசா பகுதிக்கு வந்து காயம்பட்டவர்களுக்கு ஒரு இந்த மென்டல் பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மனநிலை பாதிப்பு ரொம்ப அதிகமாக வந்து விடுகிறது. அது இப்பொழுது இஸ்ரேலில் அதிகமாக இருக்கிறது. அது இஸ்ரேலுக்கு ஒரு பிரச்சனை. ஆனால் நெதன்யாகு இதையெல்லாம் கண்டுகொள்வதாக இருக்கிறது இல்லை. அடுத்தது ஹவுத்திஸு நேற்று அமெரிக்கா அறிக்கை விட்டுருக்கு, ரெண்டாவது உலக மகா யுத்தத்துக்கு பிறகு நாங்கள் கடல்வழி தாக்குதலில் மிகப்பெரியதொரு அவமானத்தை சந்திக்கிறோம் என்று சொன்னால் அது ஹவுத்திஸ் தான். எங்களை ரெண்டாவது உலக மகா யுத்தத்தை நாங்கள் பெரிய அளவில் மேனேஜ் பண்ணிட்டோம், ஆனால் இந்த ஹவுத்திஸிடம் அப்பட்டமாக தோக்க வேண்டியது இருக்கிறது என்று. அதன் பிறகு United Kingdom maritime trade organisation வந்து அறிக்கை விட்டு இருக்கிறது. எங்கள் கப்பல்களை அடித்தாங்க. குறிப்பாக கிரீக் ஓன்டு ஷிப், அதாவது கிரேக்கத்துக்கு சொந்தமான ஒரு கப்பலை அடித்து தாத்தார்கள். நாங்கள் அந்த கப்பலில் இருந்த எல்லா பொருட்களையும் வெளியே கொண்டு வந்து விட்டோம். அதன் பிறகு அவர்கள் தொடர்ந்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் 400 தடவை கப்பல்களை தாக்கி விட்டார்கள். இதனால் 30 பெரிய கம்பெனிகள், கப்பல்களில் போக்குவரத்தை நிர்வகிக்கின்ற 30 பெரிய கம்பெனிகள், ஒவ்வொரு கம்பெனியும் 100க்கு மேற்பட்ட அல்லது 200க்கு மேற்பட்ட கப்பல்களை நிர்வகிக்கும். இவை இனி ரெட் சி, மெடிட்டரேனியன் சி இவை வழியாக போகாமல் உலகத்தையே சுற்றி தான் நாங்கள் போவோம் என்று அறிவித்து விட்டன. அதனால் அவர்கள் சார்ஜ் பண்ணுறது, அவங்களுடைய கட்டணம் பல மடங்காக அதிகரித்து விட்டது. அதனால் உலகத்தில் பொருட்களின் விலை ஏராளமாக ஏறுகிறது. ஆனால் அமெரிக்காவுக்கும் இதர நாடுகளுக்கும் வருகின்ற லாபம் மிகப்பெரிய அளவில் குறைகிறது. இஸ்ரேலே கடல் வழியாக ஒரு பைசா கூட இனிமே சம்பாதிக்க முடியாது என்ற நிலை வந்திருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதன் பிறகு US defence intelligence ஒரு அறிக்கை விட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு வலயத்தினுடைய உளவுத்துறை ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறது. அதில் இந்த நாங்கள் 13 நாடுகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு அணியை அமைத்து கொண்டுதான் ரெட் சீக்கு போனோம். இந்த 13 நாட்டு கப்பல்களையும் படைகளையும் ஒன்றாக வீழ்த்தி இருக்கிறது ஹவுத்திஸ். இந்த ஹூத்திஸுடைய இந்த படைபலம் எங்களை பிரமிக்க வைக்கிறது, இவர்களுடைய புது புது ஆயுதங்கள் எங்களை பிரமிக்க வைக்கிறது என்று அறிக்கை விட்டிருக்கிறார். அதனால் நான் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலிருந்து ஒரு கட்டுரையை மேற்கோள் காட்டி உங்களிடம் சொன்னேன். அமெரிக்கா இப்பொழுது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முன்னெடுத்து செல்கிறது என்று சொன்னால் அதற்கு ஹூத்திஸுடைய தாக்குதலும் ஒரு முக்கியமான காரணம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இது ஹிஸ்புல்லா தொடர்ந்து நேற்றும் 3 கப்பல்களை தாக்கி இருக்கிறது. அடுத்து இத்தாலியில் G7 meeting நடக்கிறது. நமது பிரதமர் அங்கே சென்று வந்தார். ஆனால் நேற்று அதுக்கு எதிராக அங்கே மக்கள் ஒன்று கூடி இத்தாலியினுடைய அந்த சந்திப்பு நடந்த இடத்தில் ஒன்று கூடி காசா மக்களுக்காகவும் உக்ரைனில் கொலை செய்யப்படுகின்ற அப்பாவி மக்களுக்காகவும் அனுதாபங்களை தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் மிகப்பெரியதொரு விருந்தை உண்ணுகின்ற போது அந்த விருந்து தருகின்ற இடத்திற்கு வெளியே புவர் பீப்புள்ஸ் டின்னர் என்று ஒன்றை ஏற்பாடு பண்ணி, ஏழைகளின் உணவு கூடம் என்பதை ஏற்பாடு பண்ணி காய்ந்த ரொட்டி துண்டுகளை சாப்பிட்டு ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். அது உலகம் முழுவதும் ஒரு பெரிய இதை உருவாக்கி பெரிய அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த அதிர்வின் ஒரு பகுதி என்னவென்று சொன்னால், இந்த ட்ரை ஃப்ரூட் என்று சொல்ல ட்ரை பிரெட் என்று சொல்லக்கூடிய உலர்ந்த ரொட்டி துண்டு கூட நார்தன் காசாவில் கிடைப்பதில்லை. அதே போல உக்ரைனின் பல பகுதிகளிலும் கிடைப்பதில்லை என்பதை எடுத்துக்காட்டி இருக்கிறார்கள். அடுத்தது ஈராக் வந்து ஹைஃபாவை அடித்திருக்கிறது. ஈராக்கு ஹவுத்திசுமா சேர்ந்து 2300 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்கின்ற மிசில்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்ற ஒரு அதிர்ச்சி தகவலும் இஸ்ரேலை சென்றடைந்திருக்கிறது. அவர்களால் 2300 கிலோமீட்டரை வந்து கடந்து வந்து தாக்க முடியும் என்ற என்று இராணுவ நோக்கர்கள் நேற்று செய்தியை வெளியிட, அதை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் போன்ற பத்திரிகைகள் வர அதை இஸ்ரேலிய இராணுவத்தினர் மிகப்பெரிய ஆபத்து தான் நமக்கு காத்திருக்கிறது என்ற பாங்கில் பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார்கள். அதே போல ஈராக் இஸ்ரேலினுடைய ஏர்பேஸ் என்று சொல்லக்கூடிய விமான தளங்கள், அதாவது இராணுவம் பயன்படுத்துகின்ற விமான தளங்களையும் தாக்கியிருக்கிறார்கள். அடுத்து ஈரான் சில உருப்படியான வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறது. அதில் இந்த இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய போராளிகள் குழுக்கள் ஒன்றுபடுத்துகின்ற ஒரு கூட்டத்தை நேற்று ஈராக்கில் நடத்தி இருக்கிறது. அதில் ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் வந்து கலந்து கொண்டிருக்கிறார். அடுத்தது ஈரான் மொசாதோடைய ஏஜெண்டுகள் 2 பேரை கைது செய்து இருக்கிறது. அவர்கள் ஈரானுக்கு உள்ளால் புகுந்து மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தவும் தங்களுடைய அணிக்கு அதிகமான மக்களை சேர்த்து ஈரானில் ஒரு சின்ன கிளர்ச்சியை செய்யலாம் என்று முயற்சி செய்திருக்கிறார்கள். அவர்களை பிடித்து விசாரித்து கொண்டிருக்கிறது. அவர்கள் தங்களுக்கு மொசாதோடு இருக்கின்ற தொடர்பை ஒத்துக்கொண்டார்கள் என்பது செய்தி. அடுத்தது இந்த சீஸ்ஃபயர் பற்றி ஒன்று ரெண்டு விஷயங்களை நாம் தெளிவுபடுத்தி ஆக வேண்டும். இன்றைக்கு ஹிந்து பத்திரிகை, அதாவது 15ஆம் தேதி ஹிந்து பத்திரிகை ஒரு தலையங்கத்திலே தெளிவாக குறிப்பிடுகிறது. இது இஸ்ரேலுக்கு கிடைக்கிற இந்த போர் நிறுத்த வாய்ப்பு என்பது இஸ்ரேலுக்கு கிடைக்கிற கடைசி வாய்ப்பு, அதை அது முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறது. அதில் நாம் மக்களுக்கு சொல்ல இந்த எடிட்டோரியல் மூலம் மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், இது இஸ்ரேல் அமெரிக்காவிடம் கொடுத்த போர் நிறுத்த ஒப்பந்தம். ஏற்கனவே இஸ்ரேல் ஒத்துக்கொண்டது. ஏற்கனவே நாம் இதற்கு முன்னால் ஒத்துக்கொண்டு கையெழுத்து போட்ட, இஸ்ரேலும் கையெழுத்து போட்டிருக்கு, மீடியேட்டர்ஸ் சொல்லக்கூடிய கெய்ரோவில் உள்ளவர்களும் தோஹாவில் உள்ளவர்களும் கையெழுத்து போட்ட எக்ரிமெண்ட்டை கடைசி நேரத்தில் நெத்தன்யாகு முடியாதுன்றான். இப்போ இந்த எடிட்டோரியல் கிளியர் தெளிவாக சுட்டி காட்டுகிறது. யுஎஸ் பிரசிடென்ட்டு இஸ்ரேல் கொடுத்த ஒப்பந்தத்தை தான் அவர் சொல்லியிருக்காங்க, கொண்டு வந்து ஹமாஸிடம் கொடுத்திருக்கிறார். ஹமாஸும் ஏறத்தாழ அதை ஒத்துக்கொண்டு இருக்கிறது ஒரு சில நிபந்தனைகளின் அடிப்படையில் என்பதை இந்த எடிட்டோரியல் தெளிவாக எடுத்து காட்டுகிறீர்கள். அதோட அது இன்னொன்று சொல்லுது, this is the second time since the war began the UNSC is calling for a Gaza ceasefire. ஐக்கிய நாடுகளின் சபை 2 தடவை தீர்மானம் போட்டு விட்டது போர் நிறுத்தத்துக்கு. ஆனால் 2 தடவையும் அதை தடுத்த, வீட்டோ பவர் போட்டு தடுத்த அமெரிக்கா இப்பொழுது போர் நிறுத்தத்தை பற்றி பேசுகிறது. அந்த போர் நிறுத்தம் எங்கிருந்து வந்தது என்பதை நாம் தெளிவாக இந்து பத்திரிகை குறிப்பிடுகிறது. இது வந்து இஸ்ரேலிடம் இருந்து வந்தது. இனிமே அதை மறுத்தால் இஸ்ரேல் தான் பொறுப்பு. அதை எடிட்டோரியல் தலைப்பில் சொல்லுது, Israel will have to accept the ceasefire proposal or face isolation. நீ இதை ஒத்துக்கலைனா, நீயே கொடுத்த இந்த ஒப்பந்தத்தை ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நீ இனிமே தனித்து உலகத்தில் தனித்து விடப்படுவாய். ஏற்கனவே கருப்பு பட்டியலில் உன்னை சேர்த்து விட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது இந்த சீஸ்ஃபயர் என்ன சொல்லுதுன்னா, முதல் 42 நாள் 6 வாரம் 42 நாளில் 33 ஹாஸ்டேஜஸை விடணும். அதில் எல்லாம் அமெரிக்காவினுடைய ஹாஸ்டேஜஸையும் அழைத்து செல்லப்பட்டவர்களையும் விட்டுறணும். 33 ஹாஸ்டேஜஸை விடணும். தேர்டு ஸ்டேஜில் ரிகன்ஸ்ட்ரக்ஷன், காசாவில் இப்பொழுது ஒரு புற்பூண்டு கூட இல்லாமல் அழித்து நொறுக்கி அழிக்கப்பட்ட அத்தனையும் திரும்ப கட்ட வேண்டும் என்பதும் இஸ்ரேல் ஒத்துக்கொண்டு அமெரிக்காவுடன் கொடுத்த ஒப்பந்தத்தில் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இனி இந்த எடிட்டோரியலில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், ஹமாஸு அமெரிக்காவிட இதுக்கு முன்னாடி கேரண்டி கேட்கும், இஸ்ரேல் ஒத்துக்கிட்ட மாதிரி நடக்குங்கிறதுக்கு நீங்கள் கேரண்டி தாருங்கன்னு. இப்போ அமெரிக்காவினுடைய கேரண்டியை அதை நம்ப தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால், உணவுப் பொருட்கள் என்ற பெயரில் வந்தது வேவு பார்க்கிற வேலையே தவிர உணவுகளை கொண்டு வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது அல்ல என்ற நிலைக்கு பிறகு அமெரிக்காவின் மீது இருந்த எல்லா நண்பகத்தன்மையும் அவர்கள் இழந்து விட்டார்கள். அதனால யாரெல்லாம் இதற்கு சாட்சிகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், சைனா, ரஷ்யா, துருக்கி. இப்போ இந்த ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்டேட்டஸு சைனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்துவிட்டது. அமெரிக்கா மக்களிடத்திலே, உலக மக்களிடத்திலே இருந்த நம்பகத்தன்மையை மட்டுமல்ல, அதனுடைய லட்சக்கணக்கான டன்னு குண்டுகளால் தான் அப்பாவிகள் கொலை செய்யப்படுகிறார்கள். நேற்று வரைக்கும் 37,266 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 87,102 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். 16,694 குழந்தைகள் இறந்திருக்கின்றன. காணாமல் போன ஷஹீதான காணாமல் போன குழந்தைகள் 3600. இவர்கள் இடிபாடுகளுக்கு இடையிலே காணாமல் போனவர்கள். அதனால் எங்கேயா உயிரோடு இருப்பார்கள் என்ற பேச்சு இல்லை என்ற அளவுக்கு இத்தனைக்கும் அமெரிக்கா தான் பொறுப்பு என்பது உலக அரங்கில் இப்பொழுது தெளிவாகிவிட்டது. ஆக மீண்டும் ஒரு சீஸ்ஃபயரை ஜோ பைடன் வழியாக இஸ்ரேல் தான் கொண்டு வருது என்பதை நாம் தெளிவாக்குகிறோம். இனி இதுக்கு கேரண்டி சைனாவும் ரஷ்யாவும் துருக்கியும் என்றாகிவிட்டது. அமெரிக்காவின் நம்பகத்தன்மையும் மொத்தமாக போய்விட்டது. இனி ஹிஸ்புல்லா மீது இவர்கள் நடத்துகிற தாக்குதல், இனி ஹிஸ்புல்லா தொடர்ந்து தாக்குதல் என்று யுத்தம் தொடரும். சில இராணுவ நோக்கர்கள் சொல்லுகிறார்கள், காசாவை வந்து சுத்தி இஸ்ரேல், ஆனால் ஹிஸ்புல்லாவுக்கு அப்படி இல்லை. ஹவுத்தீஸோடைய போராளிகள் வருவாங்க, ஈராக்கு சிரியாவினுடைய போராளிகள் வருவாங்க, ஈரானுடைய போராளிகள் வர முடியும். ஆனால் அங்கே ஆள் ஷார்டேஜ்னு வராது. ப்ளஸ் இந்த சுரங்கப்பாதைகளும் அதாவது டனல்ஸும் இருக்கிறது. இந்த யுத்தம் எப்படி இனிமே திரும்புகிறது என்று பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.